அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். மதிமுக திமுக கூட்டணியிலிருந்து விலகுகிறதா? திமுகவின் வாரிசு அரசியலை எதிர்த்து உருவான கட்சி, திமுகவின் மிக முக்கிய தலைவராக இருந்த வைகோவால் உருவாக்கப்பட்ட கட்சி. திமுகவை எதிர்த்து இந்த அரசியல் கட்சி உருவானாலும் கூட பின்பு திமுகவிலேயே ஐக்கியமாகிவிட்டது கூட்டணி என்ற பெயரில். தற்பொழுது மதிமுகவிற்கு குறிப்பிட்ட செல்வாக்கு இல்லை என்பது உண்மைதான். ஒரு காலத்தில் தமிழகத்தில் தவிர்க்க முடியாத கட்சியாகவும் மூன்றாவது பெரிய கட்சியாகவும் மதிமுக இருந்தது. திமுகவையே வீழ்த்திவிடும் அளவிற்கு மிக வேகமாக வளர்ந்தது. ஆனால் பின்னாளில் அவை அனைத்தும் சரிவையே கண்டு வந்துவிட்டன. தற்போதைய சூழ்நிலையில் மதிமுகவிற்கு சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு வாக்கு வங்கி இல்லை. எனவே மதிமுகவிற்கு கூட்டணியில் குறிப்பிட்ட அளவு தொகுதிகளை ஒதுக்க முடியாது என்ற நிலையில்தான் திமுக இருந்து வருவதாக கூறப்படுகிறது. அதன் வெளிப்பாடுதான் சமீபத்தில் திமுகவின் சார்பில் மாநிலங்களவை வேட்பாளர்களது பட்டியல் அறிவிக்கப்பட்டிருந்தது. சென்ற முறை வைகோவிற்கு திமுகவின் சார்பில் ஒரு மாநிலங்களவை MP seat வழங்கப்பட்டிருந்தது. அவரும் 6 ஆண்டுகள் திமுகவிற்காகவும் தமிழகத்திற்காகவும் சிறப்பாக குரல் கொடுத்தார். ஆனால் இந்த முறை மதிமுகவிற்கு அந்த சீட்டை வழங்காமல் மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவரான கமலஹாசனுக்கு அந்த சீட்டை வழங்கினார்கள். மேலும் மதிமுகவின் தரப்போ எங்களுக்கு 2 MP சீட்டை தருவதாக திமுக வாக்குறுதி அளித்திருந்தார்கள். அதில் ஒன்று மக்களவை, மற்றொன்று மாநிலங்களவை. மக்களவை MP seat Trichy தொகுதியில் எங்களுக்கு ஒதுக்கப்பட்டது. எங்கள் கட்சியின் செயல் தலைவர் துரை வைகோ அங்கு போட்டியிட்டு வெற்றி பெற்று விட்டார். ஆனால் மாநிலங்களவை MP சீட்டை எங்களுக்கு திமுக ஒதுக்காதது மிகப்பெரிய வருத்தமே. எங்கள் கூட்டணி சீட்டிற்காக உருவான கூட்டணி கிடையாது, கொள்கை கூட்டணி. அதனால்தான் இதுவரையிலும் நாங்கள் திமுகவில் இருந்து வருகிறோம். மேலும் எங்களுக்கு மாநிலங்களவை MP சீட்டை ஒதுக்காதது மிகப்பெரிய வருத்தமே என்றாலும் கூட அதற்கு ஈடாக சட்டமன்ற தேர்தலில் அதிக சட்டமன்ற தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என குரல் கொடுத்து வருகிறார்கள். ஆனால் திமுக தலைமையோ இதற்கு சற்றும் செவிசாய்க்கவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது மதிமுகவிற்கு வெறும் 4 சீட்டுகளை மட்டுமே திமுக ஒதுக்கி இருந்தது. ஆனால் அந்த 4 சீட்டுகளிலுமே மதிமுக தோல்வியைத்தான் தழுவியிருந்ததை தவிர வெற்றி பெற முடியவில்லை. தற்பொழுது மதிமுக மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை இழந்துவிட்டது. பம்பரம் சின்னம் இவர்களது அங்கீகரிக்கப்பட்ட சின்னமாக இருந்தது. அந்த சின்னத்தையும் இழந்து விட்டார்கள். எதிர்வரும் காலத்தில் மதிமுகவை வலிமைப்படுத்தி தமிழகத்தில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாற்ற வேண்டும் என துரை வைகோ தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டிருப்பதாகவும் அதற்கு அதிக அளவு கட்சியில் பொறுப்புகளை பிரித்துக் கொடுக்க வேண்டும் எனவும் அவர் கருதுவதாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் தற்பொழுது மதிமுகவிற்கு ஒரே ஒரு மக்களவை MP மட்டுமே உள்ளார். சட்டமன்றத்தில் அவர்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லை, மாநிலங்களவையிலும் பிரதிநிதித்துவம் இல்லை. ஒற்றை எம்பியை வைத்துக் கொண்டு எப்படி கட்சியை வலுப்படுத்த முடியும், எப்படி கட்சியை வளர்க்க முடியும் என பலர் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். வரும் தேர்தலில் திமுகவிடம் இரட்டை இலக்கத்தில் தொகுதிகளை பெற வேண்டும். தென் தமிழகம், மத்திய தமிழகம், வட தமிழகம், கொங்கு மண்டலம் என அனைத்து பகுதிகளிலும் இருப்பது போன்று இருக்க வேண்டும். அனைவருக்கும் அதிகாரத்தை பகிர்ந்தளிக்க வேண்டும். நிறைய பேருக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். மேலும் நமது கட்சியிலிருந்து ஒரு 10 சட்டமன்ற உறுப்பினர்களாவது தேர்வு செய்யப்பட்டால் மட்டுமே எதிர்வரும் காலத்தில் வளரும். இல்லை என்றால் தற்பொழுது இருக்கக்கூடிய நிலையை விட கீழாகத்தான் சென்று கொண்டிருக்கும். மேலும் மதிமுகவிற்கு தற்போதைய சூழ்நிலையில் 1% குறைவான வாக்கு வங்கி மட்டுமே உள்ளது. இதை வைத்துக் கொண்டுதான் திமுக மதிமுகவை அலட்சியம் செய்து வருகிறது. மதிமுக திமுகவை விட்டால் வேறு கட்சிக்கு செல்லாது என்ற அலட்சியம் அவர்களுக்கு உள்ளது. மேலும் மதிமுகவிற்கு என்ன வாக்கு வங்கி உள்ளது? தற்பொழுது கொடுத்ததே அவர்களுக்கு அதிகம். இனிமேலும் அவர்களுக்கு கொடுக்க முடியாது என்ற மனநிலையில் திமுக இருந்து வருவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் மதிமுகவோ எப்படியாவது 10க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் பெற்று 7 தொகுதிகளில் வெற்றி பெற்றுவிட வேண்டும் அல்லது 8% வாக்கு வங்கியை பெற்றுவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. 10 தொகுதிகளை திமுக வழங்கினாலும் அல்லது இரட்டை இலக்கத்தில் திமுக தொகுதிகளை வழங்கினாலும் 8% வாக்கு வங்கியை பெற முடியாது. அதற்கு பதிலாக 7 தொகுதிகளில் வெற்றி பெற்றுவிட்டால் மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை மீண்டும் பெற்றுவிட முடியும். மேலும் இதுவரையிலும் பம்பரம் சின்னத்தை எவரும் கேட்கவில்லை. இருப்பினும் கூட 18வது மக்களவைத் தேர்தலின் பொழுது பம்பரம் சின்னம் அவர்களுக்கு ஒதுக்கப்படவில்லை. அதற்கு பதிலாக தீப்பெட்டி சின்னம் ஒதுக்கப்பட்டிருந்தது. அதுபோன்ற ஒரு சூழ்நிலை எழுந்துவிடக் கூடாது என மதிமுகவினர் தொடர்ந்து தங்களது விருப்பங்களை தெரிவித்து வருவதாக கூறப்படுகிறது. நன்றி.